அன்ஜாஹும், அவர்கள் கேட்ட அந்த துஆவினுடைய பரக்கத்தினால் அவர்களை அந்த கஷ்டத்திலிருந்து நாம் பாதுகாத்தோம், நாம் வெற்றியை கொடுத்தோம். அவங்கள மௌத்தாக மௌத்து வரைக்கும் அவங்களை கொண்டு போகல, செகண்ட் லைஃப் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுத்தான். இந்த மாதிரி கொடுத்ததுக்கு பிறகு இதாஹும் யப்கூன ஃபில் அர்தி பிகைரில் ஹக், சுப்ஹானல்லாஹ், ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். மனுஷன் அந்த ஸ்டேஜை தாண்டி வந்துட்டான். இப்போ நாம் இருக்கக்கூடிய நிலைமையை பாருங்க. பாங்கு சொன்னாலே துஆ கேட்க முடியல, பாங்கு துஆ கேட்க முடியல. அப்ப தொழுத ரெண்டு ரக்காத்துக்கும் இப்ப தொழுகிற ரெண்டு ரக்காத்துக்கும் என்ன டிஃபரெண்ட் இருக்குது பாருங்க. வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட டிஃபரெண்ட். ஏன் அந்த ஈமான் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்துச்சு. இப்ப சக்கை புளிந்து போட்ட மாதிரி என்னுடைய தொழுகை இருக்குது. சங்கையானவர்களே, இதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், நான் எவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்திருந்தேன், ஆனால் மனுஷன் கடைசியாக அவனுடைய புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டான், அவனுடைய புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டான். அன்பிற்கிணைந்த வாலிபர்களே, வாலிப செல்லங்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு நம்ம லைஃப் எந்த போங்குல போயிட்டு இருக்குது? ரப்புல் ஆலமீன் அடுத்ததாக சொல்றான், யா அய்யுஹன்னாஸ் இன்னமா பகியுக்கும் அலா அன்ஃபுசிக்கும் மதாஅல் ஹயாத்தித் துன்யா. ஈமான் மக்களே, நீங்க நினைக்கிறீங்களா அல்லாஹ்வை நான் ஏமாத்திட்டேன்னு சொல்லி? அந்த ஸ்டேஜை தாண்டி வந்துட்டீங்க, அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியையும் கொடுத்துட்டான், நீங்க பழையபடி கதவை திருடிங்கிற மாதிரி பழைய நிலைமையில இருக்கிறீங்களே, நீங்க நினைக்கிறீங்க நீங்க அல்லாஹ்வை ஏமாத்திட்டேன்னு சொல்லி, அப்படித்தானே? இல்ல, அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை இன்னமா பகையுக்கும் அலா அன்ஃபுசிக்கும், நீங்க உங்களையே ஏமாத்திக்கிட்டீங்க ராஜா, நீங்க உங்களையே ஏமாத்திக்கிட்டீங்க, நீங்க அல்லாஹ்வை ஏமாத்தல, வர வர நீங்க தான் ஏமாந்து கொண்டே போறீங்க என்கிற செய்தி அல்லாஹ் தஆலா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே பதிவு செஞ்சுட்டான். இன்னைக்கு நம்ம லைஃபுடைய ஸ்டைல் மேலானவர்களே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதே போங்குல தான் போயிட்டு இருக்குது. யாராவது இல்லைன்னு சொல்லுவோமா? யாராவது உள்ளத்துல கை வச்சு இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை நம்ம வாழ்க்கையில எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் எங்க எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்த்த வாலிபர்கள் எப்படி, இன்றைக்கு வாழக்கூடிய நம்ம வாலிப சமுதாயம் எப்படி இருக்கிறாங்க என்கிறத கொஞ்சம் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் என்று சொன்னால், சஹாபாக்கள் ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போய் சொல்லியாச்சு செய்திகளை. சஹாபாக்கள் நபி அவர்கள் எப்படி வளர்த்தாங்க எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அப்போ இப்ப இருக்கக்கூடிய இந்த வாலிபர்களுடைய சிச்சுவேஷன் எங்க போயிட்டு இருக்குது சங்கானவர்களே? இன்னைக்கு எத்தனை வாலிபர்கள் கோட் படத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னு தெரியல. வீட்டுல ஒல வைக்கிறதுக்கு கஞ்சி வைக்கிறதுக்கு உமாவுக்கு காசு கூட கொடுத்துருக்க மாட்டான், ஆனா படத்துக்கு போயிட்டு வந்திருப்பான். அந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய சில நல்ல வாலிபர்களும் நம்ம சமுதாயத்துல இப்ப வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மா நஹல வாலிதுன் வலதன் மின் நஹ்லின் அஃதல மின் அதபின் ஹசன். ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட், மிகப்பெரிய கிஃப்ட் அதபுன் ஹசன், ஒரு நல்ல ஒழுக்கம் தான் ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட். சொத்து செல்வங்கள் அதுவெல்லாம் இரண்டாவது பட்சம். மேலானவர்களே, இன்றைக்கு வாலிபர்களுடைய நிலைமைகள் எப்படி ஆகிருச்சுன்னு சொன்னால், வாப்பாவுடைய பேச்சை கேட்கறதுக்கே கொஞ்சம் கூட தயங்குறது இல்லை, கொஞ்சம் கூட தயங்குறது இல்லை. ஆனால் அல்லாஹு தஆலா எப்படி சொல்லிட்டான்? ரிதர் ரப்பி ஃபி ரிதல் வாலித் வ சஹதுர் ரப்பி ஃபி சஹத்தில் வாலித். அல்லாஹ்வுடைய முஹப்பத், அல்லாஹ்வுடைய ஊண்டுதல், அல்லாஹ்வுடைய பிரியம் உனக்கு வேண்டுமா? உங்க வாப்பா உன்னை பிரியப்பட்டால் தான் அல்லாஹ் பிரியப்படுவான். எப்படி வார்த்தை? அல்லாஹ் பிரியப்பட வேண்டும் என்று சொன்னா எங்க வாப்பா முதல்ல என் மேல பாசம் வைக்கணும், எங்க வாப்பாவுக்கு நான் முதல்ல தேவையுள்ளவனாக இருக்கணும். நான் தேவையுள்ளவனாக இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் என்னை கொண்டு தீனுடைய கிதுமத்தை வாங்குவான், தீனுடைய வேலைகளை வாங்குவான். சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல் வாலிது அவ்சத்து அப்வாபில் ஜன்னா. தந்தை சொர்க்கத்தில் ஒரு சிறந்த வாசல். தந்தை இருக்கிறாங்கல்ல, வாப்பா இருக்கிறாங்க இல்லையா, சுவன வாசல்களில் ஒரு சிறந்த வாசல். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஃபஇன் ஷி'த ஃபஅதி ஸாலிகல் பாப். உனக்கு சொர்க்கம் வேண்டாமா? உனக்கு சுவர்க்கம் வேண்டாமா? வாப்பாவுக்கு நீ அநியாயம் செய், வாப்பாவுடைய சொல்ல கேட்காத, வாப்பாவுக்கு நீ துரோகம் செய், என்ன வேண்டுமென்றாலும் வாப்பாவுக்கு அநியாயம் செய், செய்து அந்த சுவர்க்க கதவை நீயாகவே மூடிக்கொள், செய்து அந்த சொர்க்க கதவை நீயாவே க்ளோஸ் பண்ணிக்க. அப்படி இல்லையா ஃபஅஹ்ஃபிலுஹு, வாப்பாவுக்கு ஹித்மத் செஞ்சு வாப்பாவுடைய பேச்சை கேட்டு உன்னுடைய சுவனத்தினுடைய கதவை நீ பாதுகாத்துக்கொள், நீ பாதுகாத்துக்கொள். சங்கைக்குரிய அல்லாஹ்வுடைய சகோதரர்களே, லேசான வார்த்தைகளால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை பத்தி நபி அவர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் மேலானவர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், வாலிபர்கள் இன்றைக்கு வளரக்கூடிய அந்த ஸ்டேஜில் அவருடைய உள்ளங்கள் போகக்கூடிய ரூட்டை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அருமையானவர்களே, முதலாவது தாய்க்கு செலுத்தக்கூடிய கண்ணியம், உம்மாவுக்கு செலுத்தக்கூடிய கண்ணியம் எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இன்னைக்கு நான் குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் சொல்லி காட்ட முடியும், எல்லாருக்கும் தெரியும். உம்மாவுக்கு எந்த அளவுக்கு கண்ணியம் கொடுக்கணும் எல்லா பிள்ளைகளுக்கும் தெரியும். அந்த கண்ணியம் கிடைக்குதா? அந்த கண்ணியம் கிடைக்குதா?
எத்தனை பிள்ளைகள் இன்றைக்கு உம்மா வாப்பாவுடைய பத்வாவோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இன்றைக்கு நாம பெருமையாக சொல்வோம். இன்றைக்கு நாம பேசக்கூடிய நான் பெருமையாக சொல்வேன், இந்த மதரசால ஓதக்கூடிய காலகட்டத்தில் சங்கைக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, நாம நிறைய சேட்டை செஞ்சோம். எங்க ஸ்டேஜில் நிறைய சேட்டை செஞ்சோம். ஹசரத்மார் கூப்பிட்டு வெளுக்கிற அளவுக்கெல்லாம் சேட்டை செஞ்சிருக்கிறோம். ஆனா நாங்க ஒரு தடவை கூட பாவம் செய்யல, ஒரு தடவை கூட பாவம் செய்யல, பெரும் பாவங்களை நாங்க செய்யல. அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு மத்தியில பேச வச்சிருக்கிறான். சங்கைக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, அன்பிற்குறைந்த இளைஞர்களே, வாலிபர்களே, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் சங்கைக்குரிய வாலிபர்களே, சகோதரர்களே, எந்த காரணத்தை கொண்டும் உம்மா வாப்பாவுடைய மனசு நோகிற அளவுக்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது. இரண்டாவது, உஸ்தாத்மார்கள் பத்துஆ செய்யக்கூடிய அளவுக்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது. அந்த ரெண்டு பத்துஆவுமே எங்களை மரணம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கும். சங்கைக்குரியவர்களே, மரணம் வரைக்கும் விடாமல் சேர்த்து கொண்டே இருக்கும். எல்லா பலாய் முசீபத்துகள் எல்லாம் அந்த பத்துஆவோடு சேர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அவ்வளோ பவர்ஃபுல் உம்மா வாப்பாட பத்துஆ, உஸ்தாதுடைய பத்துஆ. ஆனால் எந்த உம்மாவும் பாப்பாவும் மனசால எந்த பிள்ளைக்கும் பத்துஆ செய்ய மாட்டாங்க. எந்த உஸ்தாத்மார்களும் மனதால தன்னுடைய மாணவர்களுக்கு பத்துஆ செய்ய மாட்டார்கள் சங்கையானவர்களே. ஆனால் ஒரு கால் அப்படி பத்துஆ செய்தார்கள் என்று சொன்னால் நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவருடைய வாழ்க்கையே ஸ்பயல், அவ்வளவுதான். இன்றைக்கு இருக்கக்கூடிய வாலிபர்களுடைய நிலைமை என்ன சங்கையானவர்களே? நாம நிறைய சேட்டை செஞ்சோம், ஆனா பாவம் செய்யல. இன்றைக்கு வாலிபர்களிடத்துல சேட்டை குறைஞ்சிருச்சு, ஆனால் பாவம் அதிகரிச்சிருச்சு. என்ன என்னமெல்லாம் பாவத்தை செய்ய முடியுமோ எல்லா தவறுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லா பாவங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தெரியாமையா செய்யறாங்கன்னு நினைக்கிறோமா? இல்ல. அருமையானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், கசப்பான ஒரு உண்மை நடந்த செய்தி சம்பவம். மகன் உம்ராவில் இருக்கிறார். எங்க இருக்கிறார்? எங்க இருக்கிறாரு? மகன் எங்க இருக்கிறாரு? இருபத்தி ஒன்பது வயசு மகன் கஷ்டப்பட்டு ஐ ஐடி கம்பெனியில கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உம்ராவுக்கு போயிட்டாரு. மேலான தாய்மார்களே, சகோதரர்களே, அவர் போனது உம்மாவுக்கும் தெரியாது, வாப்பாவுக்கும் தெரியாது, சொல்லாம போயிட்டார். ஏன்? அந்த வயசுக்கு இருபத்தி ஒன்பது வயசு அவருக்கு ஆகுது. நாலு வருஷமா உம்மா வாப்பாவோட பேச்சுவார்த்தை இல்லை. அந்த உம்ரா கூடுமா சொல்லுங்களேன்? அந்த தவாஃப் கூடுமா சொல்லுங்களேன்? அந்த சஈ கூடுமா? காபத்துல்லாவுடைய திரையை பிடித்து தான் எவ்வளவுதான் கதறி அழுதாலும் ரப்புல் ஆலமீன் துஆவை ஏற்றுக்கொள்வானா? காரணம், தாய்க்கு செய்த துரோகம், வாப்பாவுக்கு செய்த துரோகம். நீ காபத்துல்லாஹ்ல ஏழு தவாஃப் இல்ல, ஏழு சுற்று இல்ல, எழுபது சுற்றுகள் சுற்றினாலும் சரிதான், அல்லாஹ் தஆலா உம்மா வாப்பாவுடைய துஆவுக்கு முன்னாடி வந்து துஆவை ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு அது தெரியாதா? ஆனால் உம்ராவுக்கு போறாங்களே, ஆனால் ஹஜ்ஜிக்கு போறாங்களே, ஆனால் நன்மையான காரியங்களை செய்யறாங்களே, உம்மா வாப்பாவுக்கு தெரியாம விளங்கிக் கொள்ளுங்கள் சங்கை மிகுந்த வாலிபர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தாயுடைய முஹப்பத் இல்லாமல், தந்தையுடைய பிரியம் இல்லாமல் எங்களுடைய அமல்களை கூட அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதே போன்றுதான் உஸ்தாதுடைய துஆ இல்லாமல் நாம எவ்வளவுதான் ஓதினாலும் சரிதான், நான் எவ்வளவுதான் பக்கா ஹாஃபிஸாக இருந்தாலும் சரிதான், நல்ல ஆலிமாக இருந்தாலும் சரிதான், மேலே போக முடியாது சங்கையானவர்களே. சத்தியம் என்று சொல்கிறேன். இன்றைக்கு எங்களுடைய உஸ்தாத்மார்களுடைய துஆவின் ஒரே ஒரு காரணத்தினால் தான் சத்தியமாக நாங்கள் உயர்ந்திருக்கின்றோம். இன்றைக்கு நீங்கள் போட்ட அந்த சோறு தான் இன்றைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆயிரம் பேருக்கு முன்னாடி பேச வைக்கிறான் தீனுடைய வார்த்தைகளை. அருமையானவர்களே, இன்றைக்கு வாலிபர்களுடைய நிலைமைகளை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நிக்காஹ் முடிக்கிறான், உம்மாவுக்கு தெரியாது. நிக்காஹ் முடிக்கிறான், வாப்பா நிக்காஹுடைய மஜ்லிஸ்ல இருக்கிறாரு, ஏன் சைன் பண்ணணுமே என்கிற ஒரே ஒரு நியத்துக்காக இருக்கிறாரு. அவருக்கு அந்த நிக்காஹ்ல எந்த இன்ட்ரெஸ்டும் நத்திங், எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை. ஏன்? வாப்பாவுடைய விருப்பம் இல்லாம நிக்காஹ முடிக்கிறான். எத்தனையோ தாய்மார்கள் அனுபவித்திருப்பீங்க, எத்தனையோ தகப்பன் இருக்கிறீங்க அனுபவிச்சிருக்கிறீங்க. நம்ம பிள்ளைகள் இவ்வளவு பெரிய மோசமான காரியங்களை செய்கிறான். ஒரு நல்ல காரியம், சுப்ஹானல்லாஹ், ஒரு நல்ல காரியம். அருமையானவர்களே, அவனுடைய லைஃப் ஸ்பைராக ஆரம்பிக்கக்கூடிய இடம் அதுதான். என்ன தெரியுமா? மாப்பிள்ளை உட்கார்ந்து இருக்கிறாரு, வாப்பாவுக்கே விருப்பம் இல்லாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஹஜ்ரத் மார் உட்கார்ந்துகிட்டு துஆ செய்றாங்க, குத்துபா ஓதியாச்சு, ஈஜாப் கபூல் செஞ்சாச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. மாப்பிள்ளை ஒப்புக்கொண்டுட்டாரு, மாப்ப அந்த பெண்ணை ஒப்புக்கொண்டுட்டாரு, மஹரும் கொடுத்தாச்சு. அருமையானவர்களே, இப்ப துஆ நடக்குது. அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த ஆதம் வ சய்யதத்னா ஹவ்வா. எல்லா நபிமார்களுடைய பேரை சொல்லி துஆ செய்யப்படுது. மாப்பிள்ளை எப்படி உட்கார்ந்து இருக்கிறான் தெரியுமா? ஏதோ யார் வீட்டு இரவு ஓதிட்டு இருக்கிறானோ. நஊது பில்லாஹி மின்ஹா. நான் வார்த்தையாக சொல்லிட்டேன். ஒவ்வொரு வாலிபர்களும் அவங்களுடைய வாய்களால சொல்லக்கூடிய வார்த்தைகள் இது, நம்ம காதால கேட்ட வார்த்தைகள். ஏதோ யாரோ யாருக்காக வேண்டி ஓதுறாங்க. இப்ப நான் சொன்ன இந்த பச்சையான வார்த்தைகளை கூட அந்த நிக்காஹுடைய மஜ்லிஸ்ல மாப்பிள்ளை சொன்ன வார்த்தை. மேலானவர்களே, அந்த மாப்பிள்ளை.